வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்ட பிணை கைதி ஹமாஸ் அறிவிப்பு. நெதன்யாகுவை கைது செய்ய தயார் உறுதியளித்த ட்ரூடோ. இஸ்ரேலுக்கு எதிரான ஏவுகணையுடன் காணொளி வெளியிட்ட ஹிஸ்புல்லா. கனடாவில் ரகசியமாக வசித்த ஈரான் மூத்த அதிகாரி. ஒரே நாளில் 1420 ராணுவ வீரர்களை இழந்த ரஷ்யா, உக்ரைன் அதிரடி. உக்ரைனில் முன்னேற்றத்தை துரிதப்படுத்தியதாக ரஷ்யா அறிவிப்பு. உக்ரைனில் பயன்படுத்தப்படும் சுவிஸ் ஆயுதங்கள் போலந்தின் நிறுவனத்தின் மீது ஏற்றுமதி தடை. இஸ்ரேலிய பிணை கைதி ஒருவர் வடக்கு காசா பகுதியில் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நடவடிக்கை தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் பிணை கைதிகளை மீட்கும் நடவடிக்கையில் இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து செயற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வடக்கு காசா பகுதியில் பெண் இஸ்ரேலிய பிணை கைதி ஒருவர் கொல்லப்பட்டிருப்பதாக ஹமாஸ் ஆயுதப்படை பிரிவு தகவல் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஹமாஸ் பிரிவு வழங்கிய தகவலில் சம்பந்தப்பட்ட பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் பெண் பிணை கைதி கொல்லப்பட்டதாக தெரிவித்துள்ளது. வடக்கு காசாவில் இஸ்ரேலிய பிணை கைதிகளை பாதுகாக்க நியமிக்கப்பட்ட போராளிகளுடன் மீண்டும் இஸ்ரேலிய ராணுவம் நடத்திய தாக்குதலின் போது குறித்த பெண் பிணை கைதி கொல்லப்பட்டதாக தெரிவித்துள்ளது. அல் ஹசாம் படைப்பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு ஒஃபைடா வழங்கிய தகவலில் மேலும் ஒரு பெண் பிணை கைதி இதில் படுகாயம் அடைந்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த தகவலை இஸ்ரேலிய ராணுவம் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. பிரித்தானியாவை தொடர்ந்து சர்வதேச நீதிமன்ற உத்தரவை பின்பற்றி நெதன்யாகுவை கைது செய்ய தயாராக உள்ளதாக கனடா அறிவித்துள்ளது. இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் விதித்த கைது உத்தரவை அடுத்து அவர் கனடாவுக்கு வந்தால் அவரை கைது செய்ய தயாராக இருப்பதாக கனடாவின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உறுதிப்படுத்தியுள்ளார். சர்வதேச சட்டங்களுக்கு நாம் மதிப்பு அளிக்கின்றோம் மற்றும் நீதிமன்றங்களின் உத்தரவுகளை பின்பற்றுகிறோம். இது கனேடியர்களின் அடையாளம் என ட்ரூடோ குறிப்பிட்டுள்ளார். இந்த கைது உத்தரவு 2023 அக்டோபர் மாதம் 7ஆம் தேதியன்று ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலின் நடவடிக்கைகளால் உருவான மனிதநேயத்துக்கு எதிரான குற்றங்களுக்காக விதிக்கப்பட்டதாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தெரிவித்தது. முன்னதாக பிரித்தானியா உத்தரவை ஏற்றுக்கொண்டு நெதன்யாகு பிரித்தானியா வந்தால் கைது செய்யப்படும் வாய்ப்பு உள்ளது எனவும் தெரிவித்தது. ஆனால் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அதனை நேரடியாக உறுதிப்படுத்தாமல் சர்வதேச சட்டங்களை பின்பற்றுவது பிரிட்டனின் கடமையாகும் என கூறினார். பெல்ஜியம், பிரான்ஸ், நோர்வே, சுவிட்சர்லாந்து மற்றும் துருக்கி உட்பட 15 நாடுகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டுள்ளன. சிறுபான்மையான நாடுகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் இந்த நடவடிக்கையை ஆதரித்துள்ளன.
2 நாட்களுக்கு முன்பு டெல் அவிவின் தெற்கே உள்ள ஹட்சோர் விமான தளத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்பட்ட ஒரு குரூஸ் ஏவுகணை மற்றும் ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டதை காட்டும் வீடியோவை ஹிஸ்புல்லா வெளியிட்டுள்ளது. எனினும் விமான தளத்தின் மீது துல்லியமாக தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹிஸ்புல்லா எந்த அறிவிப்பையும் விடுக்கவில்லை. அத்தோடு இஸ்ரேலிய ராணுவமும் தமது தளத்தின் மீது எந்த தாக்குதல்களும் நடத்தப்படவில்லை என தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லாக்கள் வெளியிட்டுள்ள இந்த காணொலியில் உள்ள குரூஸ் ஏவுகணை ஈரானால் உருவாக்கப்பட்ட பாவி ஏவுகணையின் மாறுபாடு எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் லெபனான் மற்றும் இஸ்ரேலில் உள்ள இஸ்ரேலிய நிலைகள் மீது 21 தாக்குதல்களை ஹிஸ்புல்லா அறிவித்துள்ளது. ஈரான் அரசாங்கத்தின் இன்னொரு மூத்த அதிகாரி கனடாவில் ரகசியமாக வசித்து வந்துள்ளது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. கனடாவில் ரகசியமாக வசித்து வந்து இதுவரை அடையாளம் காணப்பட்ட மூத்த அதிகாரிகளின் எண்ணிக்கை இத்துடன் 16 என அதிகரித்துள்ளது. அது மட்டுமின்றி இன்னொரு அதிகாரியை நாடு கடத்தல் தொடர்பான விசாரணைக்கு அனுப்பி வைத்துள்ளதாகவும் கனடா எல்லை சேவைகள் முகமை தெரிவித்துள்ளது. தற்போது ஈரானிய மூத்த அதிகாரிகள் 7 பேர் தொடர்பில் நாடு கடத்தல் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருவருக்கு நாடு கடத்தல் உத்தரவு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. தற்போது இந்த விவகாரம் தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ, கனடாவில் கொலைகார ஈரானிய ஆட்சியின் தாக்கத்தை முறியடிப்பதற்கு குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம் என்றார். மேலும் நமது பொருளாதாரத்தையும் நமது நாட்டையும் சீர்குலைப்பதற்காகவும் கனேடிய குடும்பங்களை காயப்படுத்துவதற்காகவும் முடிவு செய்துள்ளவர்களுக்கு கனடா புகலிடம் அளிக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்த பெடரல் ஏஜென்சிகள் செயற்பட்டு வருகின்றன என்றார். மேலும் நவம்பர் 2022 ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கொள்கையின் அடிப்படையிலேயே கனடாவிலிருந்து உயர் பதவியில் இருக்கும் ஈரானிய அரசாங்க அதிகாரிகளை தடை செய்வது என வழக்கு முன்னெடுக்கப்படுகிறது. ஈரானின் சிறப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டு பின்னர் மரணமடைந்த மக்ஷா அமினி என்பவருக்காகவே கனடா இந்த கொள்கை முடிவை எடுத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. போரில் ஒரே நாளில் கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட ரஷ்ய வீரர்களை கொன்றிருப்பதாக Ukraine தகவல் தெரிவித்துள்ளது. Ukraine Russia இடையிலான போர் நடவடிக்கை அமெரிக்காவின் ஏவுகணை தாக்குதல் அனுமதிக்கு பிறகு தீவிரமடைந்துள்ளது. இரு நாட்டு படைகளும் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் தொடர் தாக்குதலை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையில் ரஷ்யாவால் ஆக்கிரமிக்கப்பட்ட உக்ரைனிய நிலப்பரப்பிற்குள் வடகொரிய ராணுவ படைகள் பார்க்கப்பட்டதாக CNN தகவல் தெரிவித்துள்ளது. அத்துடன் வடகொரியாவின் ராணுவ ஆலோசகர்கள் ரஷ்யாவால் ஆக்கிரமிக்கப்பட்ட மரியுபோல் நகருக்கு வந்தடைந்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 1420 ராணுவ வீரர்களை Russia இழந்திருப்பதாக Ukraine தெரிவித்துள்ளது. அத்துடன் 20 டாங்கிகள், 36 ஆயுத கவச வாகனங்கள் மற்றும் 105 ட்ரோன்களை உக்ரைனிய ஆயுதப்படைகள் அழித்திருப்பதாக தெரிவித்துள்ளது.
உக்ரைனில் தங்களது முன்னேற்றத்தை துரிதப்படுத்தியுள்ளதாக ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆண்ட்ரே ஃபெலூசோவ் தெரிவித்துள்ளார். உக்ரைனில் உள்ள ரஷ்ய ராணுவ நிலையை நேரில் பார்வையிட்ட அவர் அங்கு பணியாற்றும் வீரர்களுக்கு பதக்கங்கள் அணிவித்தார். பின்னர் நமது படையினர் மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் மிகவும் சிறப்பாக உள்ளன. உக்ரைனின் மிகச்சிறந்த படைப்பிரிவுகள் அனைத்தையும் நமது வீரர்கள் ஒடுக்கிவிட்டனர். தற்போது நமது படையினரின் முன்னேற்றம் வேகப்படுத்தப்படுகிறது. உக்ரைனின் 2025ஆம் ஆண்டு கனவு தகர்ந்து விட்டது எனவும் தெரிவித்தார். முன்னதாக உக்ரைன் போரின் 1000வது தினத்தை முன்னிட்டு அந்த நாட்டு அதிபர் zelensky ஆற்றிய உரையில் ரஷ்ய முன்னேற்றத்தை உறுதியுடன் தடுத்து நிறுத்தி 2025ஆம் ஆண்டுக்குள் வெற்றி வாகை சூடப்போவதாக சூளுரைத்திருந்தார். அதனை குறிப்பிட்டே ஆண்ட்ரே ஃபெலிசோவ் இவ்வாறு கூறியுள்ளார். இதற்கிடையே டொனஸ்க் பிராந்தியத்தைச் சேர்ந்த நோவோத்மிட்ரிவ்கா பகுதியை தங்களது படையினர் கைப்பற்றியிருப்பதாக ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் சனிக்கிழமை அறிவித்தது. இதனை உக்ரைன் ராணுவம் இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. இருந்தாலும் அந்த நாட்டின் முப்படை தலைமையகம் வெள்ளிக்கிழமை இரவு வெளியிட்ட தினசரி அறிக்கையில் நோவோத்மிட்ரிவ்கா அமைந்துள்ள பகுதியில் 8 இடங்களில் முன்னேற முயன்ற ரஷ்ய படையினருடன் உக்ரைன் வீரர்கள் சண்டையிட்டதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. சுவிஸ் ஆயுதங்களை உக்ரைனுக்கு அனுப்பிய ஐரோப்பிய நாடொன்றின் நிறுவனத்திற்கு ஏற்றுமதி தடை விதிக்கப்பட்டது. சுவிஸ் அரசு தங்கள் நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் உக்ரைனில் பயன்படுத்தப்பட்ட விவகாரத்தில் அண்டை ஐரோப்பிய நாடான போலந்தின் ராணுவ உபகரண தரக நிறுவனம் ஒன்றிற்கு ஏற்றுமதி தடை விதித்துள்ளது. சுமார் 6,45,000 ரவுண்டு சிறு அளவிலான சுவிஸ் தயாரிப்பு ஆயுதங்கள் உக்ரைனை அடைந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இது முற்றிலுமாக சுவிட்சர்லாந்தின் சட்டத்தை மீறுவதாகும். இந்த நிலையில் குறித்த போலந்தின் நிறுவனத்தின் மீது ஏற்றுமதி தடை விதிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் பொருளாதார விவகாரங்களுக்கான செயன்முறை செயலகம் இது குறித்து கூறியதாவது: இந்த போலந்தின் நிறுவனத்திற்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் உக்ரைனுக்கு மாற்றப்பட்டுவிடும் அபாயம் அதிகமாக இருப்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. சுவிஸ் தனது சுதந்திர கொள்கையால் அறியப்பட்டது. ராணுவ உபகரணங்களை போரில் உள்ள நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் நடவடிக்கை அங்கு சட்டவிரோதமாகும். உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுத்துள்ளதனால் அந்த நாட்டின் மீதான ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொருளாதார தடை நடவடிக்கைகளை சுவிஸ் ஆதரித்து வருகிறது. விசாரணையின் மூலம் சுவிஸ் பி டிஃபென்ஸ் மற்றும் போலந்து நிறுவனமான UMO இடையே ஒப்பந்தம் செய்யப்பட்டு ராணுவ உபகரணங்களை போலந்துக்குள் மட்டுமே மறுவிற்பனை செய்ய ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது உறுதி செய்யப்பட்டது. ஆனால் போலந்து நிறுவனம் ஒப்பந்தத்தை மீறியதாக சுவிஸ் பொருளாதார விவகாரங்களுக்கான செயல்முறை செயலகம் தெரிவித்தது. சுவிஸ் தனது சுதந்திர கொள்கையை நிலைநாட்ட முற்பட்டுள்ள நிலையில் ராணுவ உபகரணங்கள் மற்றும் புழக்கங்களை மிகுந்த கவனத்துடன் பரிசீலித்து வருகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.